வணக்கம் நண்பர்களே! நம்ம எல்லோருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். நாம இந்துவா? அரசாங்க சர்டிபிகேட்ல இந்துன்னு இருக்கு. ஆனா வரலாறு ரீதியா பார்த்தா இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இது நம்ம சொந்த வார்த்தையா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் தமிழின் மிக முக்கியமான ஆய்வாளர் பேராசிரியர் தொ. பரமசிவம் எழுதிய நான் இந்துவல்ல, நீங்கள்? இந்த சின்ன புத்தகம் பல நூற்றாண்டுகளா கட்டமைக்கப்பட்ட பல பிம்பங்களை உடைக்குது. இந்துங்கிற அரசியல் சொல்லுக்கு பின்னாடி இருக்கிற வரலாற இந்த வீடியோல ஆழமா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்த பார்ப்போம். இந்துங்கிற சொல் நம்ம வேதங்கள்லயோ உபனிஷதங்கள்லயோ ஏன் சங்க இலக்கியங்கள்லயோ இருக்கா? தொ. பரமசிவம் என்ன சொல்றாருன்னா, இல்ல. இந்த சொல் பதினெட்டாம் நூற்றாண்டுல ஐரோப்பியர்கள் நமக்கு வச்ச பெயர். குறிப்பா சொல்லணும்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல சர் வில்லியம் ஜோன்ஸ் கல்கத்தாவுல உள்நாட்டு நீதி நெறிகளை தொகுக்கும்போது அதற்கு ஹிந்து லா அப்படின்னு பேர் வச்சாரு. அப்போதான் இந்த சொல் அரசியல் அங்கீகாரம் பெறுது. காஞ்சி சங்கராச்சாரியாரே வெள்ளக்காரன் நமக்கு இந்துன்னு பேர் வச்சானோ இல்லையோ, நாம் பிழைத்தோம் அப்படின்னு தெய்வத்தின் குரல் புத்தகத்துல சொல்லியிருக்காருன்னு தோப்பா சுட்டி காட்டுறாரு. உண்மையில நம்ம நாட்டுல இருந்த பழைய பாகுபாடு என்ன தெரியுமா? ஆரியம் மற்றும் தமிழியம். இதுதான் மொழி குடும்பங்களை குறிக்கிற உண்மையான சொற்கள். எல்லாரும் இந்து தானே, இதுல என்ன பிரிவு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா தொ. பரமசிவம் இத தெளிவா பிரிக்கிறார். தமிழ்நாட்டுல சைவம், வைணவம்னு ரெண்டு பெரிய மதங்கள் இருக்கு. இது போக சிறு தெய்வ வழிபாடுகள் இருக்கு. ஆனா ஸ்மார்த்தர்கள் அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கு. இவங்க தான் வேதங்களை நம்புறவங்க, ஆதி சங்கரரை பின்பற்றுறவங்க. இவங்களுக்குன்னு தனியா கடவுள் கிடையாது. ஆனா சைவர்களும் வைணவர்களும் ஆகம முறைப்படி தனி கடவுளை, சிவன் அல்லது விஷ்ணுவ வழிபடுறவங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவன் கோயில்ல பூஜை பண்ணுற சிவாச்சாரியர்களும் பெருமாள் கோயில்ல பூஜை பண்ணுற பட்டாச்சாரியார்களும் தனி பிரிவு. இவங்க வீட்டுக்குள்ள மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இவங்க ஸ்மார்த்த பிராமணர்கள் கிடையாது. கோயில் கருவறைக்குள்ள வேதம் சொல்லக்கூடாதுங்கிறது விதி. அங்க ஆகம முறைப்படி அர்ச்சனை தான் நடக்கணும். வேதம் சொல்றவங்க ஸ்மார்த்தர்கள். கருவறைக்கு வெளியே மண்டபத்துல இருந்து தான் வேதம் சொல்லணும். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? எல்லாம் ஒண்ணுங்கிறது போல இந்த வேற்றுமைகள் மறைக்கப்படுது.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு வரலாற்று பகுதிக்கு வருவோம். காஞ்சி சங்கர மடம். தொ. பரமசிவம் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாரு. அதாவது காஞ்சி மடம் ஆதி சங்கரரால் நிறுவப்பட்டதுங்கிறதுக்கு வரலாற்று ஆதாரம் இல்லைன்னு சொல்றாரு. வாரணாசி ராஜகோபால் சர்மா போன்ற ஆய்வாளர்கள் காஞ்சி காமகோடி பீடம் ஒரு கட்டுக்கதை அப்படின்னு புத்தகம் எழுதியிருக்காங்க. உண்மையில சிருங்கேரி மடத்தோட ஒரு கிளை கும்பகோணத்துல இருந்துச்சு. அவங்க போர் சூழல் காரணமா காஞ்சிபுரத்துக்கு வந்தாங்க. அங்க இருந்த காமாட்சி அம்மன் கோயில அவங்க கட்டுப்பாட்டுல எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் காமகோடி பீடம்னு பேர் வந்துச்சு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், காஞ்சி காமாட்சி கோயில் ஒரு காலத்துல பௌத்த கோயிலா இருந்திருக்கலாம்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதுல நடந்த ஒரு வழக்குக்கு அப்புறம்தான் இது சங்கர மடம் கைக்கு முழுசா போச்சு. திடீர்னு ஏன் திருப்பாவை, திருவெம்பாவை மாநாடுகள் எல்லாம் நடத்த ஆரம்பிச்சாங்க? இது சைவங்களையும் வைணவங்களையும் இந்துங்கிற ஒரே குடைக்குள்ள கொண்டு வர சங்கர மடம் பண்ண ஒரு அரசியல் உத்தி தான் இதுன்னு தோப்பா சொல்றாரு. உண்மையில வைணவ அறிஞரான பிரதிவாதி பயங்கரம் அன்னங்கராச்சாரியார் சங்கர மடம் நடத்தின மாநாட்டுக்கு போக மறுத்துட்டாரு. ஏன் தெரியுமா? திருப்பாவை பேசுற தகுதி உங்களுக்கு இல்ல, ஏன்னா நீங்க ஆகமத்தை ஏத்துக்காத ஸ்மார்த்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. தமிழ் மொழி ஸ்மார்த்தர்களுக்கு தீட்டான மொழி. அவங்க பூஜை நேரத்துல தமிழ்ல பேச மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க எப்படி தமிழ் பாசுரங்களை மாநாடு போட்டு வளர்ப்பாங்க? யோசிக்க வேண்டிய விஷயம். இந்து மதம் அழியுது, மதமாற்றம் நடக்குதுன்னு சொல்றாங்களே, அத பத்தி தோப்பா என்ன சொல்றாரு? மக்கள் ஏன் மதம் மாறினாங்க? உதாரணமா தென் மாவட்ட கடற்கரை மக்கள் பதினைந்தாம் நூற்றாண்டுல ஏன் கிறிஸ்துவத்துக்கு போனாங்க? நாயக்கர் ஆட்சியின் நெருக்கடி, மறுபக்கம் கடற்கொள்ளையர்கள், இன்னொரு பக்கம் போர்ச்சுகீசியர்கள். தங்களையும் தங்கள் கடலையும் காப்பாத்திக்க வேற வழி இல்லாம தான் அவங்க மதம் மாறினாங்க. அதே மாதிரி கோயில் நுழைவு மறுக்கப்பட்டதால தான் பலர் வெளியேறினாங்க. நந்தனார் சிதம்பரம் கோயிலுக்குள்ள போக தீக்குளிச்சு ஜோதியா தான் போக முடிஞ்சது. ஆனா வைணவத்துல இருந்த திருப்பாணாழ்வார தோல்ல தூக்கிட்டு போனாங்க. வைணவம் ஓரளவுக்கு தாழ்த்தப்பட்டவங்கள உள்ள இணைக்க முயற்சி பண்ணுச்சு. முன்னோர்கள் செய்தது போலதான் செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தாழ்த்தப்பட்டவங்க கோயிலுக்கு வெளியவே இருக்கணுங்கிற சனாதன தர்மத்தை காப்பாத்துறது தான். கடைசியா தொ. பரமசிவம் இந்த புத்தகத்துல என்ன சொல்ல வராரு? இந்து என்பது ஒரு மத சொல் அல்ல, அது ஒரு அரசியல் சொல்.
இந்திய அரசியல் சட்டம் கூட இந்துவ எப்படி வரையறுக்குது? யாரெல்லாம் கிறிஸ்தவர் இல்லையோ, இஸ்லாமியர் இல்லையோ, அவங்கெல்லாம் இந்து அப்படின்னு எதிர்மறையா தான் சொல்லுது. நமக்குன்னு தனித்தனியான வழிபாட்டு முறைகள் இருக்கு. சைவம், வைணவம், சிறுதெய்வ வழிபாடுகள்னு. இதையெல்லாம் இந்துங்கிற ஒற்றை அடையாளத்துக்குள்ள அடைக்கிறப்போ மேல்தட்டு வர்ணாசிரம ஆதிக்கம் நம்ம மேல திணிக்கப்படுது. இத புரிஞ்சுகிட்டா நம்ம வழிபாட்டு முறைய நாமளே காப்பாத்திக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இத பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்துங்கிற அடையாளத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? நன்றி, வணக்கம்.